இந்த உலகத்தில் எல்லாமே மாற்றத்திற்கு உட்பட்டது தான். உதாரணமாக நேரம்ங்கிறது யாருக்காகவும் நிற்காத ஒன்று, மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம பைக் ஓட்டும்போது வண்டியோட ஸ்பீடு மாறிக்கிட்டே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம கடந்து போகிற டிஸ்டன்ஸும் மாறும். நம்ம வேர்ல்ட் பாப்புலேஷன் நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே இருக்குது. இந்த மாற்றத்தை பற்றி சயின்டிஃபிக்காக புரிஞ்சுக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஃபீல்டு தான் differential calculus. இந்த differential calculus ஒரு நிகழ்வோட மாற்றம் எப்படி நடக்குதுங்கிறத நமக்கு புரிஞ்சிக்க உதவுது. ஒரு நிகழ்வோட ஒவ்வொரு பர்டிகுலர் இன்ஸ்டன்ட்லேயும் அதோட மாற்றம் டக்குன்னு ஸ்பீடாக நடக்குதா இல்லை ஸ்லோவாக நடக்குதாங்கிறத இது சொல்லும். நம்ம இந்த differential calculus பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வேறு சில விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஃபங்க்ஷன்ஸ் அண்ட் கிராஃப்ஸ் பற்றி பார்ப்போம். அப்புறம் ஸ்லோப்புங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். அப்புறம் இதுக்கும் டிஃப்ரென்ஷியேஷனுக்கும் என்ன கனெக்ஷன்னு பார்ப்போம். நமக்கு டிஃப்ரென்ஷியல் கால்குலஸ்னாலே ஞாபகத்துக்கு வருது dy/dx தாங்க. ஃபஸ்ட்டு இந்த dy/dxல இருக்கிற ஒய்ங்கிறது என்ன, எக்ஸுங்கிறது என்னங்கிறத பார்ப்போம். நீங்கள் ஒரு பைக்கில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ கான்ஸ்டண்ட்டாக 120 கிலோமீட்டர் பெர் ஹவர் ஸ்பீடில் போகிறீங்க அப்படின்னா ஒரு நிமிஷத்துக்கு 2 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருப்பீங்க. இப்போ நாம் டைமை எக்ஸ்னு வச்சுக்குவோம். அந்த டைம்க்கு ஏற்ற மாதிரி மாறுற டிஸ்டன்ஸை ஒய்னு வச்சுக்குவோம். ஒன்றாவது நிமிஷம் ஆரம்பித்து முடிக்கும்போது 2 கிலோமீட்டர் தாண்டி இருப்பீங்க. ஸோ எக்ஸ் 1ஆக இருந்தால் ஒய் 2ன்னு இருக்கும். ரெண்டாவது நிமிஷம் முடியும் போது 4 கிலோமீட்டர் போயிருப்பீங்க. அப்போ எக்ஸ் 2, ஒய் 4. மூணாவது கிலோமீட்டர் முடியும் போது 6 கிலோமீட்டர் போயிருப்பீங்க. ஸோ எக்ஸ் 3, ஒய் 6. இப்போது எக்ஸுக்கும் ஒய்க்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பை ஜென்ரலைஸ் பண்ணால் அதான் ஃபங்க்ஷன். நம்மளோட இந்த நிகழ்வை y equal to 2x அப்படிங்கிற ஈக்குவேஷனில் எழுதலாம். ஏன்னா எக்ஸ் கூட கூட ஒய் அதோட 2 மடங்காக கூடும். இந்த ஒய்யை நாம் ஃபங்க்ஷன் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சுருக்கமாக எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ரெண்டு விஷயத்துக்கு ஏதாவது ரிலேஷன்ஷிப் இருந்தால் தான் இந்த மாதிரி ஃபங்க்ஷனாக எழுத முடியும். ஒய்க்கும் எக்ஸுக்கும் சம்மந்தமே இல்லைன்னா ஒய்ங்கிறது ஃபங்க்ஷன் ஆஃப் எக்ஸாக இருக்காது. ஸோ எக்ஸ் என்னவா இருந்தாலும் ஒய் அதை பற்றிலாம் கவலைப்படாது. நம்ம இப்போ ஒரு ரியல் லைஃப் இன்ஸ்டண்ட்டை ஒரு ஈக்குவேஷனாக மாற்றிட்டோம். இப்போ இதை நம்ம கிராஃபில் பிளாட் பண்ண போகிறோம். உங்களுக்கு graph நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இது எக்ஸ் ஆக்சிஸ், இது ஒய் ஆக்சிஸ். நம்ம எக்ஸ் ஆக்சிஸில் டைமை பிளாட் பண்ண போகிறோம், ஒய் ஆக்சிஸில் டிஸ்டன்ஸை பிளாட் பண்ண போகிறோம். எக்ஸோட வேல்யூ 1 2 3 அப்படின்னு போயிட்டே இருக்கும். அதுக்கு ஈக்குவலண்ட்டான ஒய் வேல்யூ இருக்கும். ஒய்யோட வேல்யூ ஒவ்வொரு பாயிண்ட்லையும் எக்ஸை விட 2 மடங்காக இருக்கும். இதுதான் y equal to 2x அப்படிங்கிறதோட graph. இப்போ கொஞ்ச நேரம் நாம் அந்த ஈக்குவேஷனை மறந்துடுவோம். இந்த கிராஃபை மட்டும் பார்த்து சில விஷயங்கள் புரிஞ்சிக்கலாம். இந்த graph டைமுக்கு ஏற்றது மாதிரி டிஸ்டன்ஸ் எப்படி மாறுதுங்கிறத சொல்லுது. ஃபஸ்ட்டு இது ஒரு ஸ்ட்ரைட் லைனாக இருக்குது. இதுதான் டிஸ்டன்ஸோட கேரக்டரிஸ்டிக் லைன்.
இது மாதிரி ஸ்ட்ரைட் லைன் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, டைம் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக டிஸ்டன்ஸும் ஒரே அளவில் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத சொல்லுது. இந்த ஒரே அளவுங்கிறத நாம் ஒரே rate of change அப்படின்னு சொல்லுவோம். இந்த ட்ராவலில் எந்த குறிப்பிட்ட இன்டர்வல் எடுத்தாலும் ஒரே அளவு டிஸ்டன்ஸ் தான் ட்ராவல் பண்ணியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், 5 நிமிஷத்துலேருந்து 6 நிமிஷம் ஆகிறது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருப்போம். அதே மாதிரி 10வது நிமிஷத்துலேருந்து 11வது நிமிஷமாக ஆகிறது வரைக்கும் பார்த்தீங்கன்னாலும் அதே 2 கிலோமீட்டர் தான் ட்ராவல் பண்ணியிருப்போம். ஒருவேளை நம்ம வண்டியோட ஸ்பீடு மாறிக்கிட்டே இருந்துச்சுன்னா இது ஸ்ட்ரைட் லைனாக இல்லாமல் ஏதாவது ஒரு கேர்வாக இருக்கும். அப்படி இருக்கிற கேஸில் rate of change ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொன்றா இருக்கும். ஸோ இது டிஸ்டன்ஸ்க்கும் டைமுக்கும் இடையேயான கிராஃப்னாலும் இதை பார்த்தே நம்ம வண்டியோட ஸ்பீடை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஸ்பீடு மாறுச்சுன்னா டிஸ்டன்ஸ் மாறும், டிஸ்டன்ஸ் மாறுச்சுன்னா கிராஃபி மாறி இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரைட் லைன் ஃப்ளாட்டாக இல்லாமல் இப்படி இன்க்ளைண்டாக இருக்குது. அதாவது ஜீரோவில் ஆரம்பித்து மேலே போகிறது மாதிரி இருக்குது. இந்த லைன் ஃப்ளாட்டாக இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம்னா, எவ்வளோ நேரம் ஆனாலும் டிஸ்டன்ஸ் மாறவே இல்லை, வண்டி ஒரே இடத்துல இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ ஸ்பீடு ஜீரோவாக இருக்கும். ஸோ y equal to 2xங்கிற graph இப்படி இருக்குது. இது ஒரு நிமிஷத்தில் 2 கிலோமீட்டர் போகிறதுக்கான graph. இப்போது ஒரு நிமிஷத்துக்கு 4 கிலோமீட்டர் போகிறோம்னா graph இப்படி இருக்கும். ஒரு லைனோட இன்க்ளினேஷனை வச்சே அந்த வண்டி ஸ்லோவாக போதா இல்லை ஸ்பீடாக போதான்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த இன்க்ளினேஷனை மேத்தமேட்டிக்கலாக slope அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கிராஃபில் ஒரு குறிப்பிட்ட ஒய் வேல்யூக்கும் எக்ஸ் வேல்யூக்கும் இடையே உள்ள ரேஷியோ தான் slope. இப்போ நம்மளோட ஸ்லைட் லைன் இப்படி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ எக்ஸ் வேல்யூ 0லேருந்து 1 மாறுது அப்படின்னா சேஞ்ச் இன் எக்ஸ் வேல்யூ 1. இப்போ அதே இன்டர்வலில் ஒய்யும் 0லேருந்து 1 மாறி இருக்குது. ஸோ சேஞ்ச் இன் ஒய் வேல்யூவும் 1 தான். இப்போது சேஞ்ச் இன் ஒய்க்கும் சேஞ்ச் இன் எக்ஸுக்கும் உள்ள ரேஷியோ என்னன்னு பார்த்தோம்னா 1 divided by 1 equal to 1 அப்படின்னு வரும். இப்போ இந்த லைனோட slope 1. இந்த லைனை பார்த்தீங்கன்னா இதோட சேஞ்ச் இன் எக்ஸ் வேல்யூ 1, ஆனால் change in y value 2. So இதோட slope 2. ஸோ லைனோட இன்க்ளினேஷன் மேலே பார்த்த மாதிரி போக போக அதோட slope இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். Slope இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அதோட rate of change அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். rate of change அதிகம்னா அதோட மாற்றம் ரொம்ப வேகமாக நடக்குதுன்னு அர்த்தம். சரி, டிஃபரன்ஷியல் கால்குலஸ்க்கும் ரேட் ஆஃப் சேஞ்சுக்கும் ஸ்லோப்புக்கும் என்ன சம்மந்தம்? ஒரு நிகழ்வோட ரேட் ஆஃப் சேஞ்சை நம்ம மேத்தமேட்டிக்கலாக slope அப்படின்னு சொல்லுவோம். ஒரு கிராஃபோட ஒவ்வொரு பாயிண்ட்லையும் அந்த பாயிண்டோட slope தான் அந்த பாயிண்டோட டெரிவேட்டிவ். அதாவது அந்த பாயிண்டோட dy by dx. Y equal to 2xங்கிற ஈக்குவேஷனோட slope 2 அப்படின்னா dy by dxும் 2. Slope எல்லா இடத்துலையுமே 2ங்கிறதுனால இந்த மொத்த லைனுக்குமே dy by dx 2 தான். அப்படின்னா y equal to 2xங்கிற ஈக்குவேஷனை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் நமக்கு dy by dx equal to 2 அப்படின்னு வரும். அதே மாதிரி y equal to 10xனா dy by dx 10. ஆனால் இது ஸ்ட்ரைட் லைன்ஸ்க்கு மட்டும்தான் பொருந்தும். ஒரு கேர்வுக்கு இது அப்ளிகபிள் ஆகாது. ஏன்னா ஒரு கேர்வில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு slope இருக்கும். ஸோ ஒரு கேர்வோட dy by dx ஒரு நம்பராக இருக்காது, அது ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கும். அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் எப்படி dy by dx கண்டுபிடிக்கிறது?
அப்புறம் y equal to 2xனா dy by dx equal to 2 அப்படின்னு பார்த்தோம். நம்ம ஸ்லோப்பை வச்சு இதை புரிஞ்சுக்கிட்டோம். அப்படி இல்லாமலே dy by dxக்கு எதுவும் ஜென்ரலான ரூல்ஸ் இருக்கா? இதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.